அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் எண்ணூற்றி இருபத்தி மூணாவது நாளை எட்டியிருக்கிறது. அது குறித்த தகவல்களை நாம் Vaigarai Vision சேனலில் இடம்பெறச் செய்திருக்கிறோம். பாருங்கள். இதில் அதில் இடம்பெற முடியாத சில செய்திகள். அது இஸ்ரேல் ஒரு பயங்கரமான ஒரு ப்ராஜெக்டை லான்ச் பண்ணியிருக்கு. அதாவது ஒரு பெரிய இயக்கத்தையே தொடங்கி இருக்கிறது. அது என்னவென்று சொன்னால், ஐம்பது நாடுகள் ஒரே Israel, fifty states one Israel என்பது. இதில் பல ஆறு பில்லியன் டாலர் ஆறு பில்லியன் டாலர் அளவுக்கு பணத்தை அமெரிக்காவினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு கொடுத்து, இந்த நாடாளும நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வந்து உலகம் முழுவதும் பயணம் செய்து இஸ்ரேல் செய்து கொண்டு இருப்பது கூட்டுப்படுகொலை அல்ல, இஸ்ரேல் செய்து கொண்டு இருப்பது அதனுடைய செல்ஃப் டிஃபென்ஸ் என்று, அதனுடைய தற்காப்பு என்று பிரச்சாரம் செய்ய வேண்டும். நம்ம நாட்டில் இந்த ஆப்ரேஷன் சிந்தூருக்கு பிறகு அப்படிதான் எல்லா எம்பியும் உலகம் முழுவதும் போய் நாங்கள் இல்லை நாங்கள் இல்லை நாங்கள் ஜெயிச்சோம் நாங்கள் ஜெயிச்சோம் சொல்ல சொன்னது மாதிரி. ஆனால் அறுபது முறை ட்ரம்ப்பு நான் தான் போரை நடத்தணும்னு சொல்லிட்டாரு. ஆனால் நம்ம அந்த அந்த மிஷன் பெரிய அளவில் வெற்றி பெறவில்லை என்பது நமக்கு தெரிந்தது. அது அதே போல் இப்போ ஐம்பது ஃபிஃப்டி ஸ்டேட்ஸ் ஒன் இஸ்ரேல்னு ஒரு பெரிய ப்ராஜெக்டை அது ஸ்டார்ட் பண்ணியிருக்கு. அதில் நிறைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் லஞ்சம் வாங்கினதும் பரிசு பொருட்களை இஸ்ரேலிடம் வாங்கினதும் கையும் களவுமாக சிக்கி, அமெரிக்காவில் எத்திக்ஸ்னு ஒரு அமைப்பு இருக்குது. அந்த அமைப்பு அந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எந்தெந்த மாநிலங்களை சேர்ந்தவர்களோ அந்தந்த மாநிலத்தில் அவர்களுக்கு எதிராக லஞ்சம் வாங்கிய குற்றத்திற்காக வழக்குகள் பதிவு செய்திருக்கிறது. இது ஒரு பெரிய டிராமாட்டிக் வின். அதை நம்மளுடைய ஊடகங்களும் இஸ்லாமிய ஊடகங்களும் அல்மயாதின் அல் ஜசீரா இப்போ அது அதிகமாக பாலஸ்தீனை கண்டுக்கிறது மாதிரி தெரியல, மற்ற ஊடகங்களும் நிறையவே அதை போட்டு இப்படி ஒரு பிரபகண்டாவே உலகம் முழுவதும் ஏற்பாடு செய்தோம். நம்மளும் இங்கே இந்த ப்ரொபகண்டா எப்படி நடந்திருக்குன்னா, இஸ்ரேலுடைய இந்த one state fifty states one Israel project மாதிரி தான் இங்கேயும் நம்ம ஏற்பாடு பண்ண மாதிரி தெரியுது. அப்போ இது வந்து அவர்களுடைய உள்ள நிரந்தரமான ஒரு ஏற்பாடு. அமெரிக்காவினுடைய லா மேக்கர்ஸ் இந்த பணத்தை எப்படி தெரியுமா கொடுக்குறாங்க? இஸ்ரேலில் அமெரிக்காவில் வாழக்கூடிய அந்த யூத லாபிகள் வழியாக இந்த பணம் இந்த பொருள் எல்லாம் வழங்கப்படுகிறது. இவ்வளவு கேவலமாக அமெரிக்காவினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள் என்பது வெளிச்சத்துக்கு வந்திருக்கிறது. அவர்கள் மீது வழக்குகள் தொடரப்பட்டிருக்கிறது. அடுத்தது அந்த அந்த ப்ராபகண்டா யுத்தத்தில், அந்த பிரச்சார யுத்தத்தில் அமே இஸ்ரேல் தோற்று போய்விட்டது என்பதுதான் இந்த செய்தி வெளியில வருவதற்கும், அது தோற்ற பிறகு இந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய பயணங்கள் வெற்றி பெறவில்லை ங்கிறதையும் தெரிஞ்சுக்கிட்டு இவங்க ஏன் போனாங்கங்கிறத ஆய்வு செய்த எத்திக்ஸுங்கிற அமைப்பு அவர்கள் மீது வழக்குகள் தொடர்ந்து இருக்கிறது. இது எப்படி இருக்கு? பயங்கரமான ஒரு பிரச்சார போர். அதில் பெரிய அளவில் பணத்தை அள்ளி கொட்டுது இஸ்ரேல். அடுத்தது ஈரானுடைய ஒரு மூவ், அதாவது ஹிஸ்புல்லாவை, லெபனானில் இருக்க ஹிஸ்புல்லாவை ஆயுதங்களை கீழே வைக்கணும்னு அமெரிக்காவினுடைய பிரதமர் ட்ரம்ப் எழுதின கடிதத்தை தீர்மானமாக பாஸ் ஆக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு டிசம்பருக்குள்ளால ஆயுதங்களை வைக்கணும்னு சொன்னதை முடியாதுன்னு சொ-, வைக்கக்கூடாது என்று சொன்னது ஈரான். அதில் அது வெற்றி பெற்று விட்டது. அதனுடைய ஈரானுடைய தளங்களை வளர்த்துவதிலும் அது வெற்றி பெற்று விட்டது. ஹூத்திஸை டெவலப் பண்ணி விட்டது. ஈராக்கில் அதுக்கு ஒரு ஃபோர்ஸ் இருக்கு. இப்போ சிரியாலையும் அதுக்கு ஒரு ஃபோர்ஸ் இருக்கு. அப்போ இதில் அமெரிக்கா வந்து இப்போ போர் நிறுத்தத்துக்கான அடுத்த கட்ட நடவடிக்கையில் ஈடுபடுவேன் என்று சொல்வது இந்த சிச்சுவேஷனை மனசுல வச்சுக்கிட்டு தான். இப்போ இஸ்ரேல் ஒரு தாக்குதலை யார் மீதாவது தொடுக்கும் என்று சொன்னால் அதில் இஸ்ரேலுக்கு பெரிய அழிவு இருக்கிறது. அது வார்லிமேனுங்கிற ஒரு ஜேர்னலிஸ்ட் என்ன சொல்லிட்டாருன்னா, இஸ்ரேல் கதை முடிஞ்சு போச்சு, அங்கே இருக்க கொஞ்சம் கொஞ்சம் நெஞ்சம் இருக்க மக்களும் ஈரானுடைய பயத்துல இனி இஸ்ரேலில் நமக்கு எந்த நிலையிலையும் அமைதி இல்லை. ரெண்டாவது, நெத்தன்யாகு எந்த நிலையிலும் இந்த பிரைம் மினிஸ்டர் போஸ்ட்டை விட்டு போக மாட்டான், அவன் நீதி ஒரு நீதிபதியே கொலை செய்யக்கூடிய அளவுக்கு வந்துட்டாங்கிற எண்ணங்கள் அதிகமான மக்கள் இப்போ அவங்க வெயிட் பண்றதெல்லாம் நான் ஏற்கனவே சொன்ன பிறகு விசா எங்கே கிடைக்குங்கிறது தான், எந்த நாட்டில் போய் குடியேறலாம் என்பதுதான். அந்த நாடுகள் இப்போ கவனமாக இருக்கணும். அடுத்தால ட்ரம்ப்போட கிரீன்லாண்டு பிளானு பெரிய அளவில் பின்னுக்கு தள்ளப்படும் என்று சொல்லப்படுகிறது. ஏன்னா அமெரிக்கா மக்கள் பயங்கரமாக போராடுறாங்க. நேட்டோ வந்து என்ன சொல்லுது, நீ எல்லாத்தையும் கொள்ளையடிச்சு நீயே தின்னுட்டு இருந்தா எப்படின்னு. இப்போ வெனிசுலாவுடைய எண்ணெய் வளங்கள் ட்ரம்போடைய டைரக்ட் கண்ட்ரோல்ல இருக்குமா. ட்ரம்ப்பு அதை டைரக்டாக கண்ட்ரோல் பண்ணுவாராம். இந்த கொள்ளைக்காகத்தான் ஒரு சுதந்திரமாக இருந்த நாட்டை ஒரு அடிமை நாடாக மாற்றி இருக்கிறார்கள். அதை பற்றி அதிகமாக பிரஸ்தாபிக்காமல் எல்லோரும் பேசுவது ஈரான்ல போராட்டம், ஈரான்ல போராட்டம். நம்ம நாட்டு மீடியாக்கள், சோசியல் மீடியா சிலது பத்து தடவை கொமேனியையும் அவரு கூட உள்ள இமாம்களையும் அனுப்பிட்டாங்க. நீங்க அங்க ஒரு போராட்டம் நடக்குன்னா பெகிஸ்கான் தான் அதை இப்ப அடக்க வேண்டியது அல்லது அதுக்கு பதில் சொல்ல வேண்டிய கடமையில் இருக்காரு. காமினி அவர்கள் ஒரு அடு அவங்க அதுக்கு மேல.